TAMILSANKU நேயர்களுக்கு வணக்கம். நடைபெற இருக்கின்ற இலங்கை பாராளுமன்றத்துக்கான தேர்தலை முன்னிட்டு தமிழர்களும் தேர்தலும் என்ற தலைப்பிலே நாடளாவிய ரீதியிலே இருந்து, குறிப்பாக வடக்கு கிழக்கு பகுதியில் இருந்து தேர்தல் குறித்து பேசுவதற்கு பல்வேறு தரப்பினரையும் சந்திப்பதற்கு ஏற்பாடு செய்திருக்கிறோம். இவ்வாறு பேசுபவர்கள் இலங்கை தீவு மாத்திரமல்ல, புலம்பெயர்ந்த தேசங்களிலே வாழுகின்ற தமிழர்கள், இலங்கை தீவு குறித்து கரிசனை கொண்ட தமிழர்களாகவும் இருப்பார்கள். அந்த வகையிலே வலிகாமம் கிழக்கு பிரதேச சபையின் முன்னாள் தலைவர் நிரோஷ் தியாகராஜா இன்றைய முதலாவது நிகழ்ச்சியிலே எங்களோடு இணைந்து கொள்கிறார். தமிழர்களும் தேர்தலும் என்ற தலைப்பிலே நாங்கள் பேசலாம். வணக்கம் நிரோஷ்.
வணக்கம் அண்ணா.
நடைபெற்று முடிந்த ஜனாதிபதி தேர்தல் குறித்த உங்களுடைய பார்வை என்னவாக இருக்கும் நிரோஷ்? அதிலிருந்து நாங்கள் ஆரம்பிக்கலாமே.
ம் ஆம், நிச்சயமாக நடைபெற்ற ஜனாதிபதி தேர்தல் என்பது தமிழ் மக்களை பொறுத்தவரையிலே ஒரு ஐக்கியத்தை வெளிப்படுத்தி இருந்தது. அந்த தேர்தலிலே அதாவது சில சமயங்களிலே விமர்சனங்கள் முன்வைக்கப்படுகின்றன. அதாவது தமிழ் தேசிய பொது வேட்பாளராக நிறுத்தப்பட்ட ப அரியநேத்திரன் அவர்கள் பெற்றுக்கொண்ட வாக்குகளை காட்டிலும் சில சில தொகுதிகளிலே அதாவது இலங்கையிலே தென்னிலங்கையிலே இருக்கக்கூடிய வேட்பாளர்கள், அதாவது இலங்கை தேசிய வலியுறுத்தக்கூடிய பெரும்பான்மையினரை உடைய நலன்களை மையப்படுத்திய கட்சிகளுடைய வேட்பாளர்கள் வாக்குகளை பெற்றார்கள் என்ற விமர்சனங்கள் முன்வைக்கப்படுகின்றன. ஆனால் அந்த இடத்திலே அந்த விமர்சனங்கள் முன்வைக்கப்படும் போது நாங்கள் ஒன்றை தெளிவாக விளங்கிக் கொள்ள வேண்டும். எங்களுடைய தமிழ் மக்களை பொறுத்தவரையிலே அவர்கள் என்று ஒரு திரட்சியை வெளிப்படுத்த வேண்டிய தேவை இருக்கின்றது. அதே நேரத்திலே ஒரு குறிப்பிட்ட காலப்பகுதிக்கிடையிலே, ஒரு வரையறுக்கப்பட்ட ஒரு காலப்பகுதிக்கிடையிலே அவர்களுடைய அரசியலை முன்னெடுத்து, அதாவது பிரச்சார பணிகளை முன்னெடுத்து, அதே நேரத்திலே தமிழ் மக்களுக்கு இங்கே இலங்கை தீவிலே இன்றும் அடக்குமுறைகள் ஒடுக்குமுறைகள் இருக்கின்றன. போருக்கு பின்பரான சூழ்நிலையிலும் கூட அந்த பிரச்சனைகள் தீர்க்கப்படவில்லை. அது பற்றி காலத்துக்கு காலம் மாறி மாறி வந்த அரசாங்கங்கள், இலங்கையினுடைய வரலாறை எடுத்துக்கொண்டால் என்ன, அல்லது அதற்கு அப்பால் ஒரு யுத்தத்துக்கு பின்னரான சூழ்நிலையை எடுத்துக்கொண்டால் என்ன, மாறி மாறி ஆட்சி பீடம் ஏறியவர்கள் அனைவராலும் ஏமாற்றப்பட்ட ஒரு சூழ்நிலைகள் காணப்பட்ட ஒரு சூழ்நிலையில் தான் அந்த பொது வேட்பாளர் களமிறக்கம் என்பது இடம்பெற்றது. இதே நேரத்திலே இந்த பொது வேட்பாளர் களமிறக்கத்துக்கு முன்பதாக தென்னிலங்கையிலே அதிகப்படியாக ஜனாதிபதி தேர்தலிலே போட்டியிட்ட வெற்றி வாய்ப்பை பெறக்கூடியவர்கள் என்று கருதப்பட்ட வேட்பாளர்கள் பொதுவாக அவர்கள் பொருளாதார பிரச்சனை ஒன்றுதான் இலங்கையிலே இருக்கின்றது என்று சொல்லியும் அந்த பிரச்சனைகளை தீர்ப்பதாகவும் அதே நேரத்திலே ஊழல், லஞ்ச ஊழல், அடுத்தது அரசியல் ரீதியாக மக்களுடைய நிதி கொள்ளையடிக்கப்பட்டமை போன்றவற்றை முன்னிறுத்திய விடயங்களிலே தான் அதிக கவனம் செலுத்தி இருந்தார்கள். ஆனால் அப்படி ஒரு சூழ்நிலை இருக்கின்ற ஒரு சந்தர்ப்பத்திலே தமிழ் மக்களுடைய பிரச்சனைகள், இந்த நாட்டினுடைய இனப்பிரச்சனை தான் இந்த இலங்கை இந்தளவு தூரம் திவாலான நிலைமைக்கு செல்வதற்கும் காரணம். அதே நேரத்தில் இலங்கை இவ்வளவு தூரம் ஒரு பின்னடைவான பொருளாதார நிலைமைக்கு சென்றதற்கும் அடிப்படைகளில் ஒன்று என்பதை சொல்வதற்கு இந்த பொது வேட்பாளர் களம் என்பது ஒரு அடிப்படையாக அமைந்திருக்கின்றது. அந்த அடிப்படையிலே இந்த பொது வேட்பாளர் பெறப்பட்ட வாக்குகள் என்பது நிச்சயமாக இருக்கக்கூடிய தமிழ் தேசிய சக்திகளிடத்திலே பலதரப்பட்ட மாற்று கருத்துக்களுடன் சிலர் பயணித்திருந்தார்கள். தமிழ் தேசிய பரப்பிலே இருக்கக்கூடியவர்கள், அதாவது குறிப்பாக இலங்கை தமிழரசு கட்சி சஜித் பிரேமதாச அவர்களை ஆதரித்திருந்தது. ஆனால் அதில் ஒரு பகுதியினர் குறிப்பாக உணர்வுடனும் தேசிய பற்றுறுதியுடனும் பொது வேட்பாளரை ஆதரித்திருந்தார்கள். இவ்வாறாக மக்கள் மிகுந்த ஒரு குழப்பமான சூழ்நிலைக்கு சென்றிருந்த சந்தர்ப்பத்திலும் மக்கள் ஒரு திடனான ஒரு கருத்து கணிப்பை வெளிப்படுத்தி இருக்கின்றார்கள். இந்த கருத்து கணிப்பு என்பது, அதாவது நாங்கள் எங்களுடைய மக்களுடைய தாயகம் தேசிய சுயநிர்ணய உரிமை தொடர்பிலே இருக்கக்கூடிய அவர்களுடைய அரசியல் அபிலாஷையை முழுமையாக, அதாவது ஒரு வட்டுக்கோட்டை தீர்மானம் போன்றதாக வெளிப்படுத்துவதாக நானாக அமையாவிட்டாலும் எங்களுடைய மக்களுக்கு பிரச்சனைகள் இருக்கின்றன. அவர்கள் தொடர்ச்சியாக ஏமாற்றப்பட்டு வருகின்றார்கள். எதிர்காலத்திலே அவர்கள் ஒரு அதாவது இந்த இவ்வாறான ஏமாற்றங்களிடத்திலே ஒரு வகை முடிவுகளை எடுப்பதற்கு தகுதியுள்ள இனம் என்பதை சுட்டிக்காட்டி இருக்கின்றது. அடிப்படையிலே நாங்கள் எங்களுடைய மக்கள் தொடர்பாக ஒரு முடிவுகளை எடுப்பதற்கு தகுதியற்றவர்களாக காணப்படும் போது சர்வதேசம் நிச்சயமாக அதாவது இந்த பிரச்சனைகளை ஓரளவுக்கு அதாவது எங்களிடமிருந்து அது தொடர்பான உள்ளார்ந்த எதிர்ப்புகள் ஏற்படாமல் இருக்கும் வரையில் சர்வதேசம் நிச்சயமாக இருக்கின்ற போக்கிலேயே இந்த பிரச்சனைகளை சமாளித்து விடத்தான் எத்தனிக்கும். அவ்வாறான ஒரு சூழ்நிலையிலே இன்று இந்த பொது வேட்பாளருடைய முடிவு என்பது ஒரு கனதியான தாக்கங்களை ஏற்படுத்தி இருக்கின்றது. பாருங்கள், தென்னிலங்கையிலே சர்வதேசத்தின் அனுசரணை ஆதரவு என்று எல்லாம் பலதரப்பட்ட நிலைமைகள் வெவ்வேறுபட்ட வேட்பாளர்களுக்கு காணப்பட்டது. ஆனால் இன்றைய நிலைமையிலே அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் அந்த மக்களால், அதாவது அதிகூடிய வாக்குகளால், இலங்கையில் இருக்கக்கூடிய மக்களுடைய அதிகூடிய வாக்குகளால் ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றார். அவ்வாறாக தெரிவு செய்யப்பட்டவுடன் அவருக்கு இன்று இன்று எடுத்துக்கொண்டால், இன்றைய இறுதி செய்தி நிலவரங்களை எடுத்துக்கொண்டால் அமெரிக்க ஜனாதிபதியிடமிருந்து கூட நேசக்கரம் நீட்டப்பட்டிருக்கின்றது. அது போன்று ஆசிய அபிவிருத்தி வங்கியாக இருக்கலாம், உலக வங்கியாக இருக்கலாம், சர்வதேச நாணய நிதியமாக இருக்கலாம், அவற்றிடமிருந்து எல்லாம் பேச்சுக்கள் நடைபெறுகின்றன. ஆகவே அந்த மக்கள் ஒரு முடிவை எடுக்கும் போதுதான் அவர்கள் சார்ந்திருக்கக்கூடிய அரசியல் என்பதற்கான அங்கீகாரம் கிடைக்கும். அது போன்றுதான் தமிழ் மக்களுடைய பிரச்சனைகளிடத்திலும் தமிழ் மக்கள் ஒரு முடிவை எடுத்து அதை முன்கொண்டு செல்லும் போது நிச்சயமாக சர்வதேச சமூகம் அதற்கு ஒரு கரிசனையை கொள்ளும். அது போன்ற சம்பவங்கள் ஏற்கனவே இடம்பெற்றிருக்கின்றன. இந்த நிலைமையிலே தான் தமிழ் தேசிய பொது வேட்பாளர் விடயத்திலே பலதரப்பட்ட தொழில்நுட்ப விடயங்களை பயன்படுத்தி ஆய்வுகளை மேற்கொள்வதாக கூறிக்கொள்பவர்கள் பலர் இலங்கையிலே அதிகூடிய இனவாதத்தை பேசக்கூடிய தரப்பாக தமிழ் தேசிய பொது வேட்பாளர் வேட்பாளர் தரப்பை அடையாளம் காட்ட முயற்சித்தனர். ஆனால் அந்த இடத்திலே நாங்கள் ஒன்றை தெளிவாக விளங்கிக் கொள்ள வேண்டும். இதனை ஒரு தனியான ஒரு அரசியல் நிகழ்ச்சி நிரலின் அடிப்படையில் சலுகை அரசியல்களுக்காக அவர்கள் செய்திருக்கின்றார்கள் என்பதுதான் உண்மை. தமிழ் மக்கள் தங்களுடைய பிரச்சனையை சொல்வது ஒன்றும் இனவாதம் அல்ல, அது அவர்களுடைய உரிமை சார்ந்த வெளிப்பாடு. அந்த வெளிப்பாட்டை யாரும் கேள்விக்குட்படுத்தக்கூடாது. அது இனத்துக்குள்ளாக இருந்தும் நீங்கள் வெவ்வேறு பட்சி வெவ்வேறுபட்ட கட்சிகளின் ஆதரவாளர்களாக இருக்கலாம், யாராவது அவர்கள் அவ்வாறு இருந்தால் இருந்துவிட்டு போகலாம். அதற்காக இனத்தினுடைய அடிப்படை உரித்துக்களை அடைமானம் வைத்து அவ்வாறான செயல்களில் ஈடுபடக்கூடாது. நாங்கள் அதாவது தமிழ் தேசிய பொது வேட்பாளருக்கு ஆதரவாக செயற்பட்டவர்கள் அதிகூடிய இனவாதத்தை பேசுகின்றனர் என்ற விடயத்தை அவர்கள் சொல்ல துணிகின்றார்கள், அவ்வாறாக ஒரு கற்பனாவாதத்தை ஏற்படுத்த துணிகின்றார்கள் என்றால் அதற்கு காரணம் அவர்கள் நிச்சயமாக இந்த பொது வேட்பாளர் விடயத்திலே ஆஹ் அச்சப்பட்டிருந்தார்கள். ஆஹ் அச்சப்பட்ட ஒரு சூழ்நிலை காணப்பட்டது. இதேவேளை நாங்கள் ஒன்றை தெளிவாக விளங்கிக் கொள்ள வேண்டும். விடுதலை போராட்டம் கூட, தமிழ் மக்கள் தலைமை தாங்கி இருக்கக்கூடிய விடுதலை போராட்டம் மிகவும் உச்சக்கட்டத்தை அடைந்திருந்த சந்தர்ப்பங்களிலே அவற்றின் மீதான அவற்றை அதாவது தரம் தாழ்த்துவதற்காக தமிழ் மக்களிடத்திலே இருக்கக்கூடிய சலுகைகளுக்காக விலை போனவர்களை கொண்டு கூட இந்த தமிழ் தேசிய விடுதலை போராட்டத்தை, விடுதலை புலிகள் நடத்திய ஒரு விடுதலை போராட்டத்தை பயங்கரவாதமாக சித்தரித்தவர்கள் இருக்கின்றார்கள். அப்படி இருக்கும்போது இந்த பொது வேட்பாளர்களுக்கு எதிராக பொது வேட்பாளருக்கு எதிராக மேற்கொள்ளப்பட்ட அவதூறுகள் ஒன்றும் புதிதவை புதியவை என்று நாங்கள் கூறிக்கொள்ள முடியாது. இது அரசியல் நிகழ்ச்சி நிரலின் அடிப்படையிலே அமைந்தன. ஆனால் இது எவை எப்படி இருந்த போதும் இந்த பொது வேட்பாளருடைய களமிறக்கம் என்பது தமிழ் மக்களுக்கான பிரச்சனை தீர்க்கப்படவில்லை, அது நீடித்து செல்கின்றது என்பதை எடுத்து காட்டுவதற்கான ஒரு கருதுகோளாக இருக்கின்றது. அதே நேரத்திலே இன்று கூட பதவியிலே இருக்கக்கூடிய ஜனாதிபதிக்கும் இது ஒரு அழுத்தகரமான விடயமாக இருக்கின்றது. அதாவது இல்லாவிட்டால் பொது வேட்பாளர் நிறுத்தப்படவில்லை என்று சொன்னால் பாருங்கள், சாதாரணமாக தமிழ் மக்களும் தென்னிலங்கை வேட்பாளர்கள் கூறிய பொருளாதார முன்னேற்றம், பொருளாதாரத்தில் இருந்து நாட்டை மீட்டெடுத்தல், ஊழல்களுக்கு எதிராக போராடுதல் என்ற எண்ணக்கருவுக்குள் மாத்திரம் அஹ் இலங்கையினுடைய பிரச்சினை மட்டுப்படுத்தப்பட்டிருக்கும். ஆனால் இன்று இந்த பிரச்சனை பரந்ததாக மாற்றப்பட்டிருக்கின்றது. இது தமிழ் தேசியத்தின் வெற்றி என்றுதான் கொள்ள முடியும்.
இந்த தமிழ் பொது வேட்பாளர் பெற்றிருப்பதாக நீங்கள் சொல்கின்ற இந்த வெற்றி அடுத்த பாராளுமன்ற தேர்தலுக்கு எவ்வாறு உதவும், அந்த தேர்தலை எவ்வாறு வழிநடத்தும் என்று நீங்கள் நினைக்கிறீர்கள் தமிழர்களை பொறுத்தமட்டிலே?
நிச்சயமாக இந்த தமிழ் பொது வேட்பாளர் பெற்றிருக்கக்கூடிய வெற்றி, அவர் அடைந்திருக்கக்கூடிய, அதாவது தமிழ் தேசியத்திலே ஒரு படி முன்ன முன்னகர்ந்து சென்றிருக்கக்கூடிய பாதை என்பது தமிழ் கட்சிகளை முழுமையாக ஒருங்கிணைப்பதாக அமைந்திருக்க வேண்டும். ஆனால் துரதிருஷ்டவசமாக இன்றும் தமிழ் தேசிய தரப்புகள் நான்கு தரப்புகளாக காணப்படுகின்றனர். அதே இடத்திலே இந்த பொது வேட்பாளருடைய சின்னம் என்பது, அதாவது அவர்கள் பொது வேட்பாளர் கொண்டிருக்கக்கூடிய விடயங்கள் தொடர்பாக தமிழ் மக்களிடத்திலே ஒரு பொது கட்டமைப்பு மேலும் பரந்ததாக மாற்றமடைய வேண்டிய ஒரு தேவைப்பாடு இருக்கின்றது. அந்த தேவைப்பாடுகள் காலக்கிரமத்திலே, அதாவது இப்போது ஜனாதிபதி தேர்தல்கள் முடிந்திருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையிலே உடனடியாக இலங்கையினுடைய ஒரு அரசியல் மாற்றமாக பாராளுமன்ற தேர்தல் அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. அது ப அரசியலிலே பதவியேற்றிருக்கக்கூடிய, அதாவது மூன்று சதவீத பாராளுமன்ற அங்கத்துவத்தை கொண்டிருக்கக்கூடிய ஒரு கட்சியொன்று ஜனாதிபதியை பெற்றுக்கொண்டதன் அடிப்படையிலே, ஜனாதிபதியாக வெற்றி பெற்றதன் அடிப்படையிலே இலங்கையிலே இருக்கக்கூடிய சவால்களை சமாளிப்பதற்கான ஒரு உத்தியாக கருதக்கூடியது உடனடி பாராளுமன்ற தேர்தல். அவ்வாறு இருக்கின்ற ஒரு சூழ்நிலையிலே இப்போது இருக்கின்ற சூழ்நிலைகளின் அடிப்படையிலே இந்த பொது வேட்பாளருடைய ஆஹ் விடயம் எங்களை அணிதிரட்டி இருக்க வேண்டும். தாயகத்திலே இருக்கின்ற ஆஹ் அரசியல் சக்திகளை முழுமையாக ஒன்று சேர்த்திருக்க வேண்டும். ஆனால் அதற்கு மாறான செயற்பாடுகள் தாயகத்திலே தாராளமாக இடம்பெற்று வருகின்றன. பாருங்கள், அதாவது எங்களுடைய தமிழ் பிரதிநிதித்துவம் இழக்கப்படும் என்ற அடிப்படையிலே ஆஹ் வடக்கு கிழக்கிலே இருக்கக்கூடிய திருகோணமலை மாவட்டம் மற்றும் அம்பாறை மாவட்டங்களிலே ஒரு பொது ஆஹ் சின்னம் ஒன்றினூடாக இந்த தேர்தலை சந்திக்க வேண்டும் என்ற ஒரு நிலைப்பாடு சிவில் அமைப்புகளிடம் காணப்பட்டது. அதற்கு நான் உள்ளிட்ட கட்சிகள் அனைத்தும் அதற்கு என்ன முழுமையான ஒத்துழைப்பாக இயங்குவோம் என்ற முடிவுகள் எங்களுடைய தலைமை குழுக்களிலே எடுக்கப்பட்டன. ஆனால் இன்று கிடைக்கப்படுகின்ற செய்திகளின் அடிப்படையிலே பார்க்கின்ற போது அந்த இடங்களிலே தமிழரசு கட்சி தனித்து போட்டியிடுவதற்கான முடிவுகளை அவர்களுடைய த மத்திய குழு எடுத்திருப்ப அவர்களுடைய கட்சியை வழிநடத்தக்கூடிய குழுக்கள் எடுத்திருப்பதாக பத்திரிகை செய்திகள் தெரிவிக்கின்றன. அவ்வாறான சந்தர்ப்பங்களில் எல்லாம் பாருங்கள், எங்களுடைய மண்ணிலே அதாவது தற்சமயம் இந்த அரசியல் பிளவுகள் காரணமாக அந்தந்த மாவட்டங்களிலே நாங்கள் எங்களுடைய பிரதிநிதித்துவத்தை இழப்போமாக இருந்தால் அது பாரிய விளைவுகளை ஏற்படுத்தும். அதாவது நாங்கள் இன்று பல பிரதேசங்களிலே திட்டமிட்ட ரீதியிலே அதாவது இன ரீதியாக திட்டமிடப்பட்ட ரீதியிலே இது அரச நிகழ்ச்சிகளின் ஒரு அடிப்படை நாங்கள் சிறுபான்மையாக்கப்பட்டிருக்கின்றோம். திருகோணமலையிலே வந்து இன்று நாங்கள் இருக்கக்கூடிய ஏனைய இனங்களை விட எண்ணிக்கையின் அடிப்படையிலே குறைந்தவர்களாக திட்டமிடப்பட்ட அளவிலே மாற்றப்பட்டிருக்கின்றோம். அதுபோன்று அம்பாறையிலே இது வரலாற்று ரீதியாக சிங்கள குடியேற்றங்கள் மேற்கொள்ளப்பட்டதன் அடிப்படையில் மகாவலி அதிகார சபை என்று பலதரப்பட்ட துன்பியல் சம்பவங்களுக்குள்ளாக நாங்கள் இன்று இனக்குறைப்பு செய்யப்பட்டிருக்கின்றோம். நாங்கள் அடிப்படையில இந்த இடத்திலே நாங்கள் ஒன்றை தெளிவாக விளங்கிக் கொள்ள வேண்டும். நாங்கள் எண்ணிக்கையின் அடிப்படையிலே குறைவானவர்களாக இருந்த போதும் நாங்கள் தமிழ் தேசிய இனம், அதாவது சிங்கள மக்களுக்கு நிகரான ஒரு தேசிய இனம். அவர்கள் எவ்வாறாக இந்த நாட்டிலே உரிமைகளை அனுபவிக்கக்கூடியதாக இருக்கின்றதோ அதையொத்ததாக நாங்கள் உரிமைகளை அனுபவிக்கக்கூடிய சகல அடையாளங்கள், அங்கீகாரங்கள், அரசியல் அந்தஸ்துகளையும் கொண்டுள்ள இனம் என்ற அடிப்படையிலே நாங்கள் செயற்பட வேண்டியவர்களாக இருக்கின்றோம். ஆகவே இந்த இடத்திலே நாங்களும் ஒவ்வொரு அரசியல் கட்சிகளும் பிளவுபட்டு போட்டியிடுவது என்பது எங்களுடைய தமிழ் மக்களுடைய வாக்குகளை வீணடிப்பதாக அமைந்துவிடும். இதே நேரத்திலே தமிழ் மக்களுடைய தே தமிழ் தேசிய ரீதியான விடயத்திலே ஒருவித கருத்தொருமைப்பாடு தொடர்ச்சியாக நிலவ வேண்டும். அதாவது பௌத்த ஆக்கிரமிப்பு, பௌத்த சிங்கள பேரினவாத ஆக்கிரமிப்பு, தமிழர் தாயகத்திலே திட்டமிட்ட இனப்படுகொலைகள், அடுத்தது ஏற்கனவே மேற்கொள்ளப்பட்ட இனப்படுகொலைகளுக்கு ஒரு சர்வதேச நீதி கோருதல், அதே நேரத்திலே அதற்கு பொறுப்பு சொல்ல இலங்கையை வலியுறுத்துதல். இன்று பதவியேற்றிருக்கின்ற ஜேவிபி அரசாங்கம் கூட, அதாவது ஜனாதிபதி என்னுடைய அமைச்சரவை பேச்சாளர் தெளிவாக இன்றைய கருத்துக்களிலே சொல்லி இருக்கின்றார். அதாவது ஐநாவினுடைய தீர்மான விடயங்களின் அடிப்படையில் நாங்கள் அதாவது சர்வதேச பொறிமுறை நோக்கிய விடயங்களுக்கு ஒத்துழைக்க முடியாது என்று சொல்லியும் அதனை முன்கொண்டு செல்வதற்கு இலங்கை அங்கீகரிக்காது என்று சொல்லியும் சொல்லி இருக்கின்றார். ஆகவே அவர்கள் சிங்கள மக்கள் ஒன்றாக திரள்கின்றார்கள், சிங்கள மக்களை ஒன்றாக திரட்சிப்படுத்துகின்றார்கள், சிங்கள கட்சிகள் ஒன்றாகின்றார்கள் ஒன்று ஒன்றாகின்றார்கள். எங்களுக்கு பிரதான பிரச்சனை அவர்களுடைய ஒன்று திரள்விலே பேரினவாதம் கலந்திருக்கின்றது. அந்த பேரினவாதம் தான் எங்களுக்கு பிரதான பிரச்சனையாக இருக்கின்றது.
ஆனால் எங்களுடைய இன விடுதலையை நோக்கிய இனமாக நாங்கள் இருக்கையிலே இதிலே பெரிய அளவிலே ஒன்று திரள்வுகள் ஏற்பட்டதாக கருதிவிட முடியாது இருக்கின்றது. ஆனாலும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பினுடைய அடிப்படைகளிலே ஐந்து கட்சிகளுடைய அங்கத்துவம் இடம்பெற்றிருக்கின்றது. இதே நேரத்திலே அதற்கு மேலாக தமிழரசு கட்சியிலே இருக்கக்கூடிய ஒரு பகுதியினரும் வேட்புமனுக்களிலே கையொப்பமிட்டிருக்கின்றார்கள். இவ்வாறாக என்று அல்லாமல் உண்மையிலேயே இதிலே நாங்கள் கட்சிகளை கட்சிகள் கூறுபடுத்துவதாக தமிழ் தேசிய அரசியலிலே இது ஒன்றும் கொண்டாட்டம் கிடையாது. தேர்தல் அரசியல் என்பது கொண்டாட்டமாக இருக்கக்கூடாது. அது தமிழ் தேசிய விடுதலை இயக்கமாக கட்டியெழுப்பப்பட வேண்டும். ஆகவே தமிழ் தேசிய பரப்பிலே இருக்கக்கூடிய அரசியல் தலைமைகள் நிச்சயமாக எல்லோரும் ஒன்று திரள வேண்டும். நிச்சயமாக சில சமயங்களிலே அனைவரும் ஒன்று திரளுகின்ற சந்தர்ப்பங்களிலே எங்களுக்கான பதவி வாய்ப்புகள் குறைவடையலாம். ஆனால் அது ஒரு பிரச்சனை அல்ல. ஒரு இனமன்றினுடைய விடுதலை என்று வரும்போது பதவிகள், கதிரைகள், ஆசனங்கள் பெரிதல்ல. நாங்கள் மக்கள் ஒன்றாக எங்களுடைய அபிலாஷையை சொல்பவர்களாக, எதிர்த்து போராடுபவர்களாக இருக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய அடிப்படை.
தாயகத்திலிருந்து நிரோஷ் தியாகராஜா எங்களோடு இணைந்து கொள்கிறார். இன்றைய நிலையிலே தமிழர்கள் பெறக்கூடிய மிகச் சிறந்த பெறுபேறு இந்த நாடாளுமன்ற தேர்தல் ஊடாக என்னவாக இருக்கும்? அதை சென்றடைவதற்கான வழிமுறைகளை தமிழ் தலைமைகள் அல்லாவிடில் தமிழ் கட்சிகள் கொண்டிருக்கிறார்களா?
ஆஹ் பெறுபேறுகளின் அடிப்படையிலே பார்க்கின்ற போது தேசிய கட்சிகளுடைய, அதாவது தேசிய கட்சிகள் என்று நான் கூறுவது அதாவது தமிழ் தேசிய கட்சிகள் அல்ல, ஜேவிபி, அடுத்ததாக சஜித் பிரேமதாசவினுடைய கட்சி ஐக்கிய மக்கள் சக்தி, அடுத்தது வெவ்வேறுபட்ட கட்சிகளுடைய ஊடாட்டங்கள் தாயக பிரதேசத்திலே காணப்படுகின்றன. இந்த ஊடாட்டங்களின் ஊடாக, அதாவது இன்று இந்த ஜேவிபியினருக்கான அலையொன்று ஏற்பட்டிருக்கின்றது. அதிலே தமிழ் மக்களுடைய இளைஞர்கள் ஒரு ஒரு அதாவது அதாவது யுத்தத்துக்கு பின்னர் பிறந்த புதிய வாக்காள பெருமக்களாக பல இளைஞர்கள் இந்த இடத்திலே இணைக்கப்பட்டிருக்கின்றார்கள். அவர்களிடத்திலே ஜேவிபியினருடைய கடந்த கால அரசியல் வரலாறு சரியாக எடுத்து சொல்லப்படவில்லை. ஏன் இன்று ஆஹ் தமிழ் தேசியத்தை ஒரு மென்வலுவாக்குவதிலே துணை நிற்கின்ற பலரும், அதாவது விடுதலை போராட்டத்தின் விடுதலை போராட்டம் எதற்காக ஆரம்பிக்கப்பட்டது, அந்த விடுதலை போராட்டத்தினுடைய நியாயத்தன்மைகள், அதற்கான தியாகங்கள், அந்த காலாகாலமாக தமிழ் மக்களுக்கு எதிராக மேற்கொள்ளப்பட்டு வந்த ஒடுக்குமுறைகளை இந்த விடுதலை போராட்டம் இவ்வளவு தூரம் ஆயுத வழியிலே முன்கொண்டு செல்வதற்கு காரணமாக இருந்தது என்ற யதார்த்தங்கள் சரியான வகையிலே ஊட்டப்படாதவர்களாக இருக்கின்றார். அப்படி இருக்கையிலே அதாவது தமிழ் தேசிய கூட்டமைப்பாக ஒரு காலப்பகுதியிலே அறுதி பெரு என்ன ஏக பிரதிநிதித்துவத்தை தமிழ் தேசிய அரசியல் சக்திகள் பெற்றுக்கொண்டது போன்றது ஒரு சூழ்நிலை இம்முறை கிடைக்கும் என்று அல்ல. அடுத்தது அரசியல் தலைவர்களும் பலதரப்பட்ட மட்டங்களிலே இருக்கக்கூடிய பாராளுமன்ற உறுப்பினர்கள் என்று பலருமே உதிரிகளாக கட்சிகள் போட்டியிடுவதை விரும்புகின்றார். தாயகத்திலே இருக்கின்ற ஒரு பிரதான பிரச்சினை இன்று பலரிடத்திலும், இது நாங்கள் உள்ளூராட்சி மன்ற தேர்தலிலே நான் தமிழ் தேசிய கூட்டமைப்பினூடாக தவிசாளராக தேர்ந்தெடுக்கப்பட்டவன். அந்த அடிப்படையிலே நான் ஒரு கருத்தை சொல்லுகின்றேன். அதாவது தமிழ் தேசிய கூட்டமைப்பிலிருந்து ஏனைய க அதாவது தமிழரசு கட்சி ஒருதலைபட்சமாக அந்த இடத்திலே தாங்கள் தனித்து போட்டியிடப் போகின்றோம் என்ற அறிவிப்பு வெளியாகிய போது இங்கே பலரும் குதூகலித்தார்கள். அந்த குதூகலித்தவர்கள் யார் என்று நாங்கள் தெளிவாக பார்த்தால், அதாவது அவர்கள் என்னத்தை யோசித்தார்கள் என்றால், ஒரு பாரிய கூட்டம் கூட்டம் கூட்டமைப்பாக இருக்கும்போது அந்த பதவி நிலைகளின் அடிப்படையிலே ஒரு சரியான சிக்கல் தன்மைகள் போட்டிகள் காணப்படும். ஏனென்றால் அதிலே உச்ச திறமைகள் வெளிப்படுத்தப்பட வேண்டியதாக இருக்கும். அடுத்ததாக போட்டியிடுவதற்கான ஆசனங்கள் வழங்கப்படுவதிலே பலதரப்பட்ட போட்டி நிலைமைகள் காணப்படும். இவ்வாறான சூழ்நிலைகளின் அடிப்படையிலே அவர்கள் யோசித்தார்கள், எல்லோரும் உதிரியாக போட்டியிட்டால் நாங்கள் அதிகமானவர்கள் அரசியல்வாதிகள் ஆக. அந்த சூழ்நிலைகளின் அடிப்படையிலே பலர், அதாவது இந்த அரசியல் ஊடாட்டத்திலே இருக்கக்கூடிய விவரமற்ற சிலர் ஒரு வகை குதூகலிப்பை கொண்டிருந்தார்கள். ஆனால் அது இனத்தின் அடிப்படையில் என்று வரும்போது நாங்கள் ஒவ்வொருவரும் தனித்தனியாக பிரிந்து பிரிந்து செல்வது என்பது ஒரு தமிழ் தேசிய கட்டுமானமும் அல்ல, ஆரோக்கியமும் அல்ல. அது புலம்பெயர் தேசத்திலே இருக்கக்கூடிய உணர்வுள்ள தமிழ் மக்களும் அதனை எதிர்க்கின்றார்கள். நிச்சயமாக நாங்கள் அனைவரும் ஒரே அணியாக இருக்க வேண்டும் என்று கேட்கின்றார். சில சமயங்களிலே நாங்கள் கழித்து போகின்ற விடயம், அதாவது விடுதலை புலிகள் பலமாக இருந்ததன் அடிப்படையிலே இந்த தமிழ் அரசியல் தலைமைகள் ஒன்றாக இருந்தார்கள் என்று சொல்லியும், இன்று அவர்களை நோக்கி தமிழ் அரசியல் தலைமைகளை வழிகாட்டுவதற்கு ஒரு நிலைமை இப்ப இல்லை என்ற ஒரு சூழ்நிலைகளும் இருந்து வருகின்றன. அந்த இடத்திலே பார்க்கின்ற போது இந்த இவ்வாறான தடுமாற்றங்கள், அடுத்தது சலுகை அடிப்படையிலான பலதரப்பட்ட என்ன உருமாற்றங்கள் எல்லாம் இங்கே தாராளமாக இடம்பெற்று வருகின்றன. ஏன் இங்கே இருப்பவர்கள் பலர் இடத்திலே அதாவது ஒரு வகையான அபிப்பிராயம் இருக்கின்றது. இன்று எவ்வாறும் சுயேட்சைகளாக உதிரிகளாக எல்லா வகையிலும் போட்டியிடலாம், அரசியல் செய்யலாம் என்ற அபிப்பிராயம். ஆனால் இதனுடைய தாக்கம் என்பது சாதாரணமானது அல்ல. அந்த நிலைமைகள் மாற்றப்பட வேண்டும். ஆனால் மக்கள் தெளிவாக இருக்கின்றார்கள். நாங்கள் ஒன்றை தெளிவாக திருப்தி அடைய வேண்டும். மக்கள் எப்போதுமே அவர்களிடத்திலே வாசல் படிகளுக்கு செல்லும் போதெல்லாம் கேட்கின்றார்கள், நீங்கள் எல்லோரும் ஒன்றாக வாருங்கள், நாங்கள் உங்களை அங்கீகரிப்போம் என்ற ஒரு கருத்தை கொண்டிருக்கின்றார்கள். அந்த அங்கீகாரம் தான் தாயகத்தில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய உணர்வாகவும், அதே நேரத்திலே உண்மையிலே இந்த பாராளுமன்றத்தை வெல்வதன் மூலம் இந்த உங்களுடைய கேள்வியை இரண்டு வகையாக அணுகலாம். இந்த தேசிய இந்த இந்த பாராளுமன்றத்தினுடைய முடிவுகள் எவ்வாறு இருக்க போகின்றன என்றால் அதனுடைய அதாவது வெற்றி தோல்விகள் எவ்வாறு இருக்க போகின்றன என்பது ஒன்று. அதே நேரத்திலே மற்றும் வகையான ஒன்று, இந்த பாராளுமன்றத்தினால் பாராளுமன்றத்துக்கு தெரிவு செய்யப்படுபவர்களால் நிச்சயமாக தமிழ் தேசிய விடுதலை கிடைத்துவிடும் என்றும் நாங்கள் கூறிவிட முடியாது. ஆனால் எங்களுடைய மக்களுடைய பிரச்சனைகளை அந்தந்த களங்களிலே எடுத்துரைப்பதற்கு எங்களுடைய பிரதிநிதித்துவம் அவசியம். அந்த பிரதிநிதித்துவம் எங்களுடைய தமிழ் தேசிய இருப்புக்கான பலமாக மாற்றப்பட்டு காட்டப்பட வேண்டும். அது நிச்சயமாக அரசியல் கட்சிகளால் மாத்திரம் செய்து முடிக்கப்பட முடியாத ஒன்று. நிச்சயமாக அனைத்து புலம்பெயர் தேசத்திலே இருக்கின்ற உணர்வுள்ள தமிழ் மக்கள் அர்ப்பணிப்புள்ளவர்கள், அதுபோன்று தாயகத்திலே இருக்கின்ற உணர்வுள்ள தமிழ் மக்கள் அர்ப்பணிப்புள்ளவர்கள், புத்திஜீவிகள், பல்வேறுபட்ட தேசங்களின் செயற்பாட்டாளர்கள், உரிமைகளுக்காக போராடிய ஏனையவர்களுடைய முன்னுதாரணத்தை கொண்டிருப்பவர்கள் என்று பலதரப்பட்டவர்களுடைய ஒரு கூட்டாகத்தான் இந்த தமிழ் தேசிய பிரச்சனையை முன்கொண்டு செல்ல முடியும்.
நன்றி ஆம் நிரோஷ் தியாகராஜா. இது நீண்ட ஒரு உரையாடல், ஆனால் அதற்கான ஒரு ஆரம்பமாக இது அமைந்திருக்கும் என்று நம்புகிறோம். உங்களுடைய நேரத்துக்கும் கருத்துக்கும் நன்றி.
நிச்சயமாக.
நாங்கள் மீண்டும் ஒரு சந்தர்ப்பத்திலே பேசலாம்.
நன்றி.
வணக்கம்.
சங்கு நேயர்களுக்கும் நன்றி.